இந்த சந்தை நடக்கிறது வந்து மைதுகூருங்க. இது கடப்பா டிஸ்ட்ரிக்டில் வார வாரம் சனிக்கிழமை அன்னைக்கு காலையில் சந்தை நடக்குதுங்க. இந்த சந்தை வந்து காலையில் ஒரு 5 மணிலேருந்து 10 மணி வரைக்கும் இந்த சந்தை நடக்குது. இந்த சந்தையில் வந்துங்க உங்களுக்கு வளர்ப்புக்கு வாங்குறவங்க எருமையும் இருக்குது, கறிக்கும் போகுதுங்க. இந்த சந்தையில் 10,000 ரூபாயிலிருந்து 1.5 லட்ச ரூபா வரைக்கும் எருமைகள் வருதுங்க. ஆந்திரா, தெலுங்கானா இந்த பகுதியிலங்க இந்த கொன்னை எருமை தாங்க அதிகமாக வளர்த்துறாங்க. நம்ம ஊரில் ஆடு மாடு, தமிழ்நாட்டில் ஆடு மாடு வளர்த்துற மாதிரி இங்கே வந்து ஒரு தோட்டத்தில் 10லேருந்து 20 எருமை வளர்த்துறாங்க. இந்த கொன்னை எருமை அதிகமாக உழவுக்கு தாங்க யூஸ் பண்ணுறாங்க. இந்த ஏரியாவில் 4லேருந்து 6 லிட்டர் வரைக்கும் பால் கொடுக்குதுங்க இது. இங்கேங்க ஆந்திராவில் ஹரியானா, பஞ்சாப் இங்கெல்லாம் இருக்கக்கூடிய முர்ரா வகையான எருமைங்க. இங்கே கிராஸ் பிரீடு எருமை ஆந்திராவில் கிடைக்குதுங்க. இது வந்து 8லிருந்து 15 லிட்டர் வரைக்கும் பால் வருங்க. எருமை வளர்ப்புலங்க உத்தரப்பிரதேஷ் வந்து முதல் இடத்துல இருக்குதுங்க. ஆந்திரா வந்து 5வது இடத்துல இருக்குதுங்க. தமிழ்நாடு வந்து இதில் வந்து 14வது இடத்துல இருக்குதுங்க எருமை வளர்ப்பில். அதனால தாங்க ஆந்திராவில் வந்து தமிழ்நாடை கம்பேர் பண்ணும்போது எருமையோட விலை கொஞ்சம் கம்மியாகவே இருக்குதுங்க. நாங்கள் சந்தைக்கு வர்றதுக்கே 5 மணி ஆயிடுச்சுங்க. ஆனால் சந்தை 4 மணியிலிருந்து நடந்துக்கிட்டு இருந்துச்சுங்க. சந்தைக்கு நிறையா எருமை வந்துருந்துச்சுங்க. ஒரு 500லேருந்து 750 வரைக்குமே வந்திருக்குங்க. திருச்சியிலிருந்து கூட வந்திருந்தாங்க எருமை வாங்குறதுக்கு. ஆனால் தூரம் அதிகங்கிறனால ஒரு 3 பேர் 4 பேர் ஷேர் பண்ணி வந்து வாங்கும்போது வந்து நம்மளுக்கு வாடகை வந்து கட்டுப்படி ஆகுங்க. இல்லைங்க, நம்ம கூட வந்த அண்ணன் ஒருத்தருங்க முர்ரா கிராஸ் பீடு ஒரு எருமை ஒன்று வாங்கினாருங்க. இந்த சந்தையை பொறுத்தளவுங்க அதிகமாக வந்து தெலுங்கு தாங்க பேசுகிறாங்க. தமிழ் வந்து யாராவது ஒருத்தர் தான் பேசுகிறாங்க. நம்ம சந்தைக்கு வர்றப்போ ஒருத்தர் யாராவது ஒரு தெலுங்கு தெரிஞ்சவரை கூட்டிகிட்டு வந்தோன்னா நம்ம ரேட்டு பேசுகிறதுக்கு இதாக இருக்குங்க. நம்மளுக்கு தமிழ் தான் தெரியுது அப்படின்னா அவங்க ரேட்டு வந்து நம்மளுக்கு அடித்து பேசி வாங்க முடியாது.
இதெல்லாம் ரேட்டு.